தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க நம்ம பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு தேங்காய் விற்பனைக்கு பதிவாச்சுங்க. எப்பவுமேங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க தேங்காய் ஏலம் நடக்குங்க. இந்த வாரம் நடந்த இந்த வாரம் நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தேங்காய் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த வாரம் வந்து தேங்காய் விலை நல்லாவே உயர்ந்திருக்குதுங்க. தேங்காய் குறைந்தபட்ச விலையாங்க தரத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபா ஐம்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தேங்காயோட சராசரி கொள்முதல் விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபா ஐம்பது காசுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்க அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அதே மாதிரிங்க இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக நம்ம AQSE Group YouTube சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் ஒரு வருஷத்துக்குங்க நீங்கள் தென்னை மரத்துக்குன்னு பாங்கு பார்க்கறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற தகவலை கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். கொஞ்சம் விளக்கமாகவே பதிவு பண்ணலாமுங்க. ஏன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க உரம் வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது, மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுது, தண்ணி பாய்ச்சறதுக்கு கூட நம்ம வந்து ஆள் கூலி கொடுத்தோம்னா அதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.